யாருக்கெல்லாம் ஸ்வீட் கிரேவிங்ஸ் அடிக்கடி வரும்னு சொல்லுங்க. எங்களுக்கு அடிக்கடி வராது. ஆனா எப்பவாச்சும் ஸ்வீட் கிரேவிங்ஸ் வரும். அந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு பண்ணதான் வந்து ஒரு செட்டிநாட் ஸ்பெஷல் ஸ்வீட்டு. நான் இப்போ காட்டினேன் இல்லையா, ஒரு பிங்க் கலர் பவுல், அதில் வந்து ஒரு 3/4 கப்பு அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அந்த பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு, அது கழுவும் போது பார்த்தீங்கன்னா நம்ம அரிசிலாம் கழுவுனா ஒரு ஒயிட் கலர்ல தண்ணி வரும்ல, அந்த மாதிரி தான் இதுவுமே பருப்புமே. அதனால 4-5 தடவை நல்லா கழுவி வச்சு அதுல நொரெல்லாம் வந்துச்சு. அதனால நல்லாவே கழுவி எடுத்துட்டு தண்ணியை நல்லா இருத்துட்டு ஒரு ட்ரை பேன்ல போட்டு அதை நல்லா வறுத்தாச்சு. ஒரு ப்ரௌன் கலர்ல வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். வறுத்துட்டு அதை என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னொரு பேனுக்கு மாத்திட்டு அதுல வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி, இப்ப நான் வந்து 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு நல்லா பாயில் பண்ணியாச்சு. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா 2 கப் அளவுக்கு நீங்க தண்ணி எடுத்துக்கணும். அதாவது பருப்பு வேகிற பதத்துக்கான தண்ணி, ஓகேவா? இப்ப நீங்க தண்ணி கம்மியா போட்டீங்க அப்படின்னா அது ஒழுங்கா வேகவும் வேகாது இல்லையா, அதனால. ஸோ அதனால அது நல்லா வெந்துட்டு இருக்க சமயத்துல வெல்லம் வந்து இந்த பக்கம் நல்லா தட்டிட்டு சுடு தண்ணியில போட்டு நம்ம வந்து காய்ச்சணும். அது எந்த பதமும் இல்லை, லைட்டா அந்த வெல்லம் வந்து கரைஞ்சா மட்டும் போதும். வெல்லம் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கருப்பட்டி போட்டுக்கலாம். கருப்பட்டி போட்டா இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும். நம்ம கிட்ட இப்போதைக்கு வெல்லம் தான் இருக்கு, அதனால நம்ம வெல்லம் போட்டுக்கிட்டோம். அது அளவுலாம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து வெல்லத்தை காய்ச்சி சைட்ல வச்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்துருச்சு. அந்த வெந்த பருப்பை அப்படியே அப்படியே வடிகட்டக்கூடாது, இருக்கக்கூடாது, எதுவுமே பண்ண வேணாம். அப்படியே எடுத்து வச்சுட்டு இன்னொரு பேன் எடுத்து 2ல இருந்து 3 ஸ்பூன் நெய் வந்து நீங்க போட்டுக்கணும். நெய்னாலும் ஓகே, நெய் இல்லை அப்படின்னாலும் அன்ஃபிளேவர்டு ஆயில், எதுவும் வாசனையே இல்லாத ஆயில், கோகனட் ஆயில் கூட சூப்பரா இருக்கும். அதை போட்டுட்டு 1/4 கப்பு ரவை, அதை நல்லா இதுவும் வந்து நம்ம ரவால டிப் பண்ணுவோம் இல்லையா, ஒரு பதம் ஒரு மாதிரி ட்ரையா இருக்க மாதிரி, அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் இந்த பருப்பு எடுத்து இதுல போட்டுட்டு ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு நல்லா கலக்கிற மாதிரி, ரெண்டும் தனித்தனியா திரியக்கூடாது, அதனால ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு கலக்கிற மாதிரி கலக்கிட்டு அண்ட் வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த வெல்லத்தை வந்து வடிகட்டி ஊத்துங்க. ஏன்னா அந்த வெல்லத்துல இருக்க அந்த டர்ட்லாம் வந்து அடியில நிற்கும். ஸோ அதனால நல்லா வடிகட்டி ஊத்துங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ இருந்தா போதும். நல்லா கலக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தண்ணியா தான் இருக்கும் பாக்குறதுக்கு. நல்லா அது வேக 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 உங்களுக்கு வந்து கெட்டி ஆயிட்டே போகும். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல இருந்துச்சு நல்லா தண்ணியா. ஒரு 5 நிமிஷம் பாத்தீங்கன்னா அடுத்து கொஞ்சம் கெட்டி ஆகும். இப்போ அது ஒட்டாம இருக்கிறதுக்கு அன்ஃபிளேவர்டு ஆயில், ரீஃபண்ட் ஆயில் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் அது மாதிரி ஊத்திக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து ஆயில்லாம் வேணாம் அப்படின்னா கூட நெய்யே கூட நீங்க ஊத்திக்கலாம்.
நம்ம வந்து கோகனட் ஆயில் ஒரு 2 ஸ்பூன் ஒரு 3 ஸ்பூன், அது அது கரண்டியில் ஊற்றுனால அளவு தெரியல, அது கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஒரு 2-3 ஸ்பூன் வந்து கீ எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கிட்டோம். ஏன்னா கீயோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி ஸ்வீட்டுக்கெலாம். அவ்வளோதான், முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே எடுத்து சர்வ் பண்ணுறதுக்கு வச்சாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ, டேட்ஸு அந்த மாதிரிலாம் போட்டால் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் வந்து பிஸ்தா அண்ட் பாதாம், அதுக்கப்புறம் முந்திரி அதெல்லாம் போட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக, எப்போ பாரு நம்ம கேசரி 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 அதுதான் பண்ணுவோம். இது கேசரிக்கும் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் நல்லா இருக்கும். பாசிப்பருப்போட அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் வேற யாருக்காவது இதை சஜஸ்ட் பண்ணுங்க.